சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் கிடைக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் நல்லபல வளர்ச்சி வாய்ப்புகளும் அடுக்கடுக்காக அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. ஏனெனில் மிகவும் பலமாக சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று சகாயஸ்தானம் வெற்றிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்குள் பயணிப்பது அதிர்ஷ்டமாகும். மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் நுட்பமாக நுணுக்கமாக பல காரியங்களை மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக கணக்கச்சிதமாக செயல்படுத்துவதற்கான அதிர்ஷ்டங்களும் ஆற்றல்களும் நிறைந்து கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியாக அடுத்தவர்கள் உதவி இல்லாமல் நீங்களே அபரிவிதமான உச்சநிலைக்கு உயர முடியும். இந்த காலகட்டத்தில் பல மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் மிகச் சிறப்பாக இனிதாக நிறைய கிடைக்கும். புதன் மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் முன்னேற்றங்களுக்கு தடைகளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைய உண்டு. ராசிக்கு சாதகமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் நான்காம் இடத்தில் ஆட்சிபலம் பெறுவதால் சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு. எந்த பணியை மேற்கொண்டாலும் வெற்றிகள் நிச்சயம் உண்டு. புதிதாக அசையா அசையும் சொத்துக்கள் வாங்க முடியும். விவசாயத்தில் பணவரவுகளும் நன்மைகளும் அபரிவிதமாக கிடைக்கும். செவ்வாய் குருவின் பார்வையோடு குருமங்களயோகத்தை ஏற்படுத்துவதால் மங்களகரமான நிகழ்வுகள் எளிதாக கைகூடும். சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற ராஜகிரகமான சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டு அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் புதன் போன்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று சூரிய புத ஆதிபத்தியோகத்தையும் சூரிய புத சுக்கிரயோகத்தையும் பலமாக ஏற்படுத்திக் கொடுப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். அதன் பிறகு உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் மங்களகாரகரான செவ்வாயோடு சேர்க்கை பெற்று பயணிப்பதும் அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த தருணங்களில் சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பலவிதங்களான அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிநாதராக இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்தமட்டில் ஆளுமையும் அதிகாரத்தையும் கொண்ட அற்புதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றி மேல் வெற்றியோகங்கள் கண்டிப்பாக உண்டு. எனவே இந்த காலகட்டத்தில் அமோகமான அற்புதமான வளர்ச்சிகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வரக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்கள் இந்த வாரத்தில் கண்டிப்பாகவே நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் துல்லியமாகவும் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் மாறுதல்களையும் உருவாக்கிக் கொடுக்கும்.
வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் இந்த நேரத்தில் அற்புதமான அருமையான வளர்ச்சிகள் உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய கனவுகள் கற்பனைகள் எண்ணங்கள் ஆசைகள் அபிலாசைகள் என எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் அவற்றில் அபரிவிதமான அபிவிருத்திகள் நிறைய உண்டு. மிக பெரிய அளவிலான தொழிலாகிருந்தாலும் சிறிய தொழிலாகிருந்தாலும் தொழில் சார்ந்த பணிகளில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அபரிவிதமாக கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளுதல், புதிய வியாபாரம் மற்றும் தொழில் ஆரம்பித்தல், மிகச் சிறப்பாக தொழில் வியாபாரம் ரீதியான பணிகளை கையாளுதல் என எல்லாமே இந்த நேரத்தில் வெற்றிகரமாக நுட்பமாக நுணுக்கமாக உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட ஆசைப்படுவதை விட மிகச் சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் நன்மைகளும் பணவரவுகளும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் என எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி அவ்வாறான பிரச்சனைகளை உங்களுக்கு முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக கண்டிப்பாகவே மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைய கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறை போன்றவற்றில் இருக்கக்கூடிய பல விதங்களான மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் நெருக்கடிகள் சிக்கல்கள் என அனைத்தும் கட்டுக்குள் வரும். சனி அஷ்டமத்தில் வக்ரநிலையிலும் ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் சப்தமஸ்தானத்திற்குள் பயணிப்பதும் இந்த தருணத்தில் உங்களுடைய முன்கோபம் உணர்ச்சிவசப்படுதல் போன்றவற்றிற்கு இடம் கொடுக்காமல் நீங்கள் மிகச் சிறப்பாக செயல்படுவதற்கான அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைப்பதால் பல விதங்களான பிரச்சனைகளை உடைத்து எறிந்து எல்லாவிதமான பிரச்சனைகளையும் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக நிச்சயமாகவே மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடைய நட்புகிரகமாக இருக்கின்ற உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் இன்னும் சில தினங்களில் வக்ரம் பெறுவதோடு மட்டுமில்லாமல் தற்போது உச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் வக்ரகதியில் திரும்பி ராசிக்கு மிக முக்கியமான இடமான லாபஸ்தானத்தை நோக்கி பின்னோக்கி பயணித்துக் கொண்டிருப்பது நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் லாபங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. குரு உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் நல்லபல வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே பலவிதங்களான சிரமங்களையும் நெருக்கடிகளையும் இக்கட்டுகளையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அபரிவிதமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே குருவின் அமைப்பு காரணமாக சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் குரு வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி லாபஸ்தானத்தை நோக்கி பயணிப்பதால் அதீதமான முன்னேற்றங்களை லாபங்களை அள்ளிக் கொடுக்கும். எனவே நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்றிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு தற்போது நீங்கள் ஆசைப்பட்டதை நினைத்ததை திட்டமிட்டதை திட்டமிட்டவாறே வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும்.
சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பொறுத்தமட்டில் பொருளாதார ரீதியாக பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உயர்வுகளையும் காணக்கூடிய விதத்தில் நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்பட்டதை விட திட்டமிட்டதை விட மனதில் நினைத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான முறையில் வெற்றிமேல் வெற்றியோகங்களையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் இந்த நேரத்தில் அதீதமாக சந்திக்கக்கூடிய அருமையான வாய்ப்புகள் கிடைக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கு ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு வளைந்து கொடுத்து சிறப்பாக செயல்படுவதால் குடும்பத்தில் உருவாகக்கூடிய கசப்பான நிகழ்வுகளையும் சண்டை சச்சரவுகளையும் சங்கடங்களையும் உடைத்து எறிந்து நன்மைகளையும் மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமைகளையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நேரமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த தருணங்களில் பல விதங்களான அஷ்டம பாதிப்புகள் உள்ளிட்ட பல்வேறு சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளை கட்டுக்குள் கொண்டு வருகிறார் குரு. குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் சுப செலவுகளாகவும் சேமிப்புகளாகவும் முதலீடுகளாகவும் மாறுவதற்கான அருமையான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நிச்சயமாகவே குரு உங்களுக்கு வாரி வழங்குகிறார். பயணங்கள் அதிகரித்தாலும் கூட லாபங்கள் அபரிவிதமாக கிடைக்கும். பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் உயர்வுகளும் முன்னேற்றங்களும் அடுக்கடுக்காக அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த வாரத்தில் நிச்சயமாகவே உண்டு. இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சனி பயணித்துக் கொண்டிருந்தாலும் அங்கு வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டு அருமையான யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். இதுவரையில் உங்களுக்கு சனியால் ஏற்பட்டுக் கொண்டிருந்த அஷ்டம பாதிப்புகள் இழப்புகள் அனைத்தும் கண்டிப்பாக உங்களை விட்டும் முழுவதுமாக நீங்குகிறது. உங்களுடைய சிம்மம் ராசிக்கு சகாயமில்லாதவராக இருக்கக்கூடிய சனி அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது நிச்சயமாகவே வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்புதான். எனவே உங்களுடைய வியாபாரம் தொழில் உத்தியோகம் சார்ந்த மன அழுத்தங்கள் குறையும். அது மட்டுமில்லாமல் சிறப்பாக கனகச்சிதமாக செம்மையாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். எனவே இந்த தருணத்தில் புதிய வேலைவாய்ப்பு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிரந்தரமான வேலைவாய்ப்பு நிரந்தரமான வருமானங்கள் என அனைத்தும் மிகச் சிறப்பாக அமையும். சனியின் அமைப்பால் மனதிற்கு பிடித்த நல்ல நிறுவனத்தில் வேலை என எல்லாமே இந்த நேரத்தில் அதிக அளவில் முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அமைகிறது. உடல்நல ரீதியான விஷயங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கும். எல்லாவிதமான பணிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக அமையும். சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது மிகச் சிறப்பாக அற்புதமாக உங்களுடைய வாழ்க்கையை மிகச் சிறப்பு வாய்ந்த விதத்தில் புரட்டி போடக்கூடிய மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் கிரகநிலைகள் சுபபலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய முயற்சியால் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் சந்தர்ப்பங்களையும் நல்லபல யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நிச்சயமாகவே 100% மேல் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் மட்டுமில்லாமல் சஞ்சார அமைப்புகள் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கிறது.
சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட உங்களுடைய வாழ்க்கையில் அருமையான அற்புதமான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் அதிரடியாக பிரம்மாண்டமாக இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் உங்களுடைய முயற்சி முடிவு என்பது உங்களுடைய வாழ்க்கையை பிரம்மாண்டமான உச்சநிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கிரகங்கள் உருவாக்கிக் கொடுக்கின்றன. இந்த காலகட்டத்தில் புதிய சுபநிகழ்வுகளை நடத்துவதாகிருந்தாலும் புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய காரியங்களாகிருந்தாலும் புதிதாக பணியில் சேர்வதாகிருந்தாலும் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக மாறுதல்களை முதலீடுகளை செய்வதாகிருந்தாலும் புதிய படைப்புகளை உருவாக்குதலாகிருந்தாலும் இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்த பணியாகிருந்தாலும் அவற்றிற்கு மற்றவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆனால் நிச்சயமாகவே உங்களுடைய சுயமான முடிவு என்பது கண்டிப்பாகவே உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயமாகவே உச்சநிலைக்கு கொண்டு செல்லும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. பிறநபர்களை நம்பி ஆலோசித்து அதை செய்யலாமா இதை செய்யலாமா என்று கேட்டாலும் அதிக அளவிலான நன்மைகளை பெற முடியும் என்று கூற முடியாது. ஆனால் முடிவு என்பது எல்லாவிதமான பணிகளிலும் உங்களுடையதாக இருந்தால் கண்டிப்பாகவே 100% மேலாக உங்களுடைய வாழ்க்கையில் அருமையான அற்புதமான சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் அதீதமாக சந்திக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. எனவே இந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கை நழுவவிடாமல் கனகச்சிதமாக உபயோகப்படுத்திக் கொண்டால் பல மடங்கு அதிக அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நன்மைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அருமையான நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. எடுத்தோம் கவிழ்த்தோம் என பலவிதங்களான முடிவுகளை எடுத்து சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் போன்றவற்றில் மாட்டி தவித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளிலிருந்து கண்டிப்பாகவே விடுதலை பெற முடியும். சந்திரன் பல இடங்களில் பயணித்தாலும் நன்மைகளையும் பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள சனிக்கிழமை விரதமிருந்து பெருமாளுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அடித்து நொறுக்கப்படும்.